அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அருமையான குரோதி வருடம் வைகாசி மாதம் ஏழாம் நாள் திங்கட்கிழமை பிரதோஷம், சோமவார பிரதோஷம். திங்கட்கிழமை வரக்கூடிய அருமையான நாள் பிரதோஷம். நீங்கள் வந்து தவற விட்டு விடாதீர்கள். சாயந்தரம் நாலரை டு ஆறு எல்லா சிவன் கோயில்கள்லையும் பிரதோஷம் நடக்கும். எம்பெருமானை தேடுங்கள், ஓடுங்கள், நாடுங்கள். எம்பெருமான் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். இது என்னன்னா உலக தேனீக்கள் தினம் கூட இன்று. அதனால இந்த தேனீக்களுடைய வாழ்க்கையை பாருங்க. மனிதன் தன்னிடமிருந்து தன் தேனை அபகரித்து விடுகிறானே அப்படிங்கிறதுக்காக ஒரு தேனி இன்னொரு முறை கூடு கட்டாமல் இருப்பது இல்லை, தேனியை சேகரிக்காமல் இருப்பது இல்லை. நல்லா கவனிச்சு பாருங்க. மனிதன் எத்தனை முறை திருடினாலும் மீண்டும் மீண்டும் இந்த தேனீக்கள் தேனை சேகரித்துக் கொண்டே இருக்கிறது. ஏன் தெரியுமா? அதோடைய கடமை அது. தேனை சேகரிப்பது என்பது அதோடைய கடமை. உங்களிடமிருந்து யார் எதை திருடினாலும் கவலைப்படாதீர்கள், இறைவன் உங்களுக்காக இருக்கிறார். மனிதன் திருடிய தேனியில் ஒரு துளியாவது இறைவனை போய் அடைந்து விடலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் தேனியிடம் இருந்திருக்கும். எத்தனை கோயில் அபிஷேகங்களுக்கு தேன் பயன்படுத்தப்படுகிறது. தன்னிடமிருந்து மனிதன் திருடிய தேனில் ஒரு துளியாவது எம்பெருமானை போய் சேரும் அப்படின்னு அந்த தேனீக்கள் பெருமைப்பட்டிருக்கலாம். நீங்க உங்ககிட்ட இருந்து யாராவது எதையாவது அபகரித்து விட்டால் அதில் ஏதாவது ஒன்று இறைவனுக்கு போய் சேரும். நான் போன ஜென்மத்தில் கொடுத்து விட்டு வந்திருக்கிறேன், இந்த ஜென்மத்தில் வந்து வாங்கிக் கொள்கிறேன். போன ஜென்மத்தில் நான் நிறைய வாங்கி கொண்டேன், இந்த ஜென்மத்தில் நான் இழக்கிறேன். இதைத்தான் பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொன்னார். எதை நீ இழக்கிறாய் அழுவதற்கு? எதை நீ பெற்றாயோ அது இங்கேயே பெறப்பட்டது, எதை நீ கொடுத்தாயோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது. நீ எதையும் கொண்டு வரவில்லை, எதையும் கொண்டு செல்ல போவதில்லை. எது உன்னுடையது? எதற்காக நீ அழுகிறாய்? இந்த இது எல்லாமே இந்த உலகத்தில் உனக்கு கிடைத்த மாயை. நிச்சயம் இது எல்லாத்தையும் விட்டு விட்டு நீ ஒரு நாள் போய்விடுவாய். எல்லா பிறவியிலும் நிரந்தரமானவன் இறைவன் ஒருவனே. அப்போ இறைவனுக்கு எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுங்க. பேங்க்ல போட்டு வைக்கிறது எதுக்கு? பிற்காலத்தில் நம்ம நல்லா இருக்கணுங்கிறது தானே. அந்த பேங்க்கு பிறவி பிறவியா நம்மளோட வர்ற பேங்க்கைய இந்த பிறவியில போட்டு வச்சு அடுத்த பிறவியில எடுத்துக்கலாம். அந்த பேங்க்கு தான் சொக்கநாதன். அந்த பேங்க்ல டெபாசிட் பண்ணுங்க. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நம்ம தான் எல்லாம் அப்படின்னு. எல்லோரும் ஒட்டு துணி இல்லாமல் இந்த உலகத்தில் பிறந்தோம். அவங்களுக்கு என்ன வைத்திருக்கிறது? ஆடிக்காரர் இருக்கிற வீட்டில் பிறந்தோமா, ஆடி மாசம் கூழ் இல்லாத வீட்டில் பிறந்தோமான்னு பிறக்கும் போது யாருக்கு தெரியும்? ஆனா வளர வளரதான் தெரியும். என் தந்தையார் இப்படி இப்படிப்பட்டவர், என் தந்தையார் வசதியானவர், எங்க அப்பா ரொம்ப சொத்துக்காரரு, எங்க அப்பா ரொம்ப பயங்கரமான ஆளு, எங்க அப்பா பெரிய சினிமா நடிகர் அப்படிங்களாம் வளர வளரதான் தெரியும். பிறக்கும்போது தெரியாது இல்லையா? அப்போ நான் மீண்டும் எங்கே பிறப்பது? டெபாசிட் பண்ணுங்க சிவபெருமான்ட்ட. சிவபெருமானே, பிரதோஷத்துக்கு பிரதோஷம் என்னால் முடிஞ்சதை ஒரு ஐம்பது பேர்த்துக்கு சாப்பாடு போடுறேன், சாப்பாடு போடுங்க. அடுத்த பிறவியில் வாழ்நாள் முழுவதும் உணவு கிடைக்கும்.
வாழ்நாள் முழுதும் உணவு கிடைக்குன்னா இன்னைக்கு பரவாயில்லைங்க நான் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கேன். கடைசி காலத்துல டாக்டர் சொல்லுவார், ஐயா உங்களுக்கு இனிமேல் அரிசி சாப்பாடே சாப்பிடக்கூடாதுங்க. உள்ள போனால் சொல்ல, ஐயா நீ வாழைப்பழமே சாப்பிடக்கூடாதுங்க. நம்மளை நேற்று தான் டாக்டர் சொன்னார், இளநியே குடிக்கக்கூடாது, நீங்கள் இளநீ குடிச்சாதான் உங்களுக்கு வந்து தொண்டையில் பிரச்சனை வருது, ஒரு பாஞ்சு நாள் இளநீ குடிக்காதீங்க. இது என்னது, எனக்கு இளநீ தான் ரொம்ப பிடிக்கும், அதான் பிரச்சனை பாருங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை இருந்தாலும் சாப்பிடக்கூடாதுன்றான், அதான் பிரச்சனையே. அதனால சொக்கநாதனிடம் டெபாசிட் பண்ணுங்க, அடுத்த பிறவியில் வந்து வாங்கி கொள்ளலாம். எல்லோரும் பிறந்து கொண்டே இருப்போம், மீண்டும் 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 பிறந்து கொண்டுதான் இருப்போம். பன்னெண்டுல கேது இருந்தா எனக்கு பிறவி இல்லைன்னா எங்க ஜோசிக்கார் சொல்லிட்டாருங்க அப்படின்னா உங்களை மாதிரி முட்டாள் வேற யாருமே இல்லை. ஏன் தெரியுமா? இந்த டைலாகை நம்மளுக்கு எல்லாருக்கும் சொல்லிடுறாங்க. பன்னெண்டுல கேது இருந்தா, பன்னெண்டுல கேது இருக்கிறவங்க திரும்ப பிறக்கிறதே இல்லையான்னா பிறந்துகிட்டே இருக்கான். மாணிக்க வாசகர் சொல்றார், ஐயா இந்த கடல்ல இருக்கிற மணலை என்ன சொன்னீங்கன்னா எண்ணிடுவையா, தாய்மார்கள் கொடுத்த பாலெல்லாம் சேர்த்து வச்சா அவன் மச்சனே நீ சொல்றீங்களா ஐயா, என்னை ஐயா அப்படி திரும்ப திரும்ப பறக்க வச்சு கஷ்டப்படுத்துற, தயவு செய்து என்னை பிற மீண்டும் பிறவாமல் இருத்தல் வேண்டும்னு மாணிக்க வாசகர் கேட்கிறார். நமக்கு என்ன, நான் நினைச்சேன் சொக்கா ஏதாவது ஒரு நூத்துல ஒரு பர்சன்ட் அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்தா நம்ம பக்கம் லைட்டா ஒன்று எழுதி விட்றப்பா அப்படின்னு. சொக்கன் சொன்னார், உனக்குலாம் நிறைய இருக்குது தம்பி, இப்போ தானே ஆரம்பிச்சிருக்க இந்த பிறவியில, இன்னும் மாணிக்க வாசகரா இருக்குன்னு எத்தனை பிறவி எடுக்கணுமோ எனக்கே தெரியல. அதனாலதான் அவர் எழுதினார் சிவபுராணத்துல, பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான். போய் சிவபுராணத்தை போய் பாடுங்க, எங்க சிவன் கோயில்ல போய் பாடுங்க. சத்தம் போட்டு பாடக்கூடாதுன்னு சொன்னா எனக்கு போன் பண்ணுங்க, கேஸ் போட்டுருவோம் கோயில் மேல. ஏன்னா தமிழை பாடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எந்த கொம்பனுக்கும் உரிமை இல்லை, எந்த கோயில்காரனுக்கும் உரிமை இல்லை, எந்த அர்ச்சகருக்கும் உரிமை இல்லை, எவனுக்குமே உரிமை இல்லையா. கோயிலுக்குள்ள வந்து பாடக்கூடாதுன்னு எவனா சொன்னான்னா கோயில கோயில் மேல கேஸ் போடுங்க, கேஸ் நடத்தலாம், எத்தனை லட்சம் செலவானாலும் நான் பாத்துக்கிறேன். தமிழை கோவிலில் தான் வளர்த்தான் நம் முப்பாட்டன். இங்க வந்து பாடக்கூடாது, இங்க வந்து நீங்க நிக்க கூடாது, இங்க வந்து நீங்க சத்தம் போடக்கூடாது, சத்தம் போடக்கூடாதுன்னா வெட்டியா பேசாதீங்க. இறைவனை பற்றி பாடுங்கள், சிவபுராணத்தை பாடுங்கள், தேவாரம் பாடுங்க, திருவாசகம் பாடுங்க. பாடுவதற்காகத்தான் கோயில் கட்டினான், அர்ச்சகருக்காக யாரும் கோயில் கட்டவில்லை. தமிழன் இறைவனை பாடுவதற்காகத்தான் கோயில் கட்டினான். என்னை தமிழால் பாடுன்னு சுந்தரமூர்த்தி நாயனாரை கேட்டார்னா தமிழ் எவ்வளவு தாகம் இருக்கும் அந்த ஆளுக்கு, சொக்கனுக்கு. நினைச்சு பாருங்க. இதெல்லாம் நம்ம படிக்கணும், நம்ம போய் பாடணும், நின்று பாடுங்க. பூண்டி கோயிலில் ஒரு முறை இந்த சம்பவம் நடந்தது. நம்ம அடியார்கள் போய் திருமுருகன் பூண்டி கோயிலில் போய் எல்லாரும் பாடிக்கிட்டு இருக்க அர்ச்சகரெல்லாம் ஜானி ஜானி எஸ் பாப்பான்னு கிண்டல் பண்ணி பெரிய பஞ்சாயத்தில் விட்டேன். சும்மாலாம் கிடையாது. அர்ச்சகர்களை மதிப்பதை என்னை போல ஆளே கிடையாது. அவ்வளோ மதிப்பேன். தட்டில் ஓட்டா கூட ஐநூறுரூவா தான் போடுவேன். நான் நூறுரூவா தட்டில் போட்ட கோயிலே இருக்காது, தட்டில் ஓட்டா கூட ஐநூறுரூவா தான் போடுவேன். ஆனால் தமிழுக்கு ஒரு பிரச்சனைன்னா அங்கே நான் தான் மொத ஆளாக நிற்பேன். நீங்கள் போய் சந்தோஷமாக போய் பாடுங்க.
இறைவனை பாடி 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 மகிழ்வியுங்கள். இந்த பிரதோஷத்தை விட்டு விடாதீர்கள். இந்த தேனீயின் வாழ்க்கையை பாருங்கள். உலக தேனீக்கள் தினமும் பிரதோஷம் ஒன்றாக வருகிறது. தேனீக்கள் நமக்கு சொல்லிக் கொடுப்பது ஒன்றே ஒன்றுதான், எவன் எதை திருடினாலும் கவலைப்படாதே, திரும்ப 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 உழைத்து கொண்டே இரு, உன் கடமையில் சரியாக இரு, இறைவன் நிச்சயம் ஒரு நாள் உன்னை காப்பாற்றியே தீருவான். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மாலை நாலு நாற்பது வரைக்கும் துவாதசி, துவாதசிக்கு திதிக்கு பின்பு திரையோதசி திதி. அதிகாலை நாலு ஒன்பது வரைக்கும் அஸ்த நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் புனர்பூசம், அதன் பின்பு சித்திரை நட்சத்திரம், சித்திரைக்கு பூசம் வைநாசிகம். பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினாறு நிமிடம் வரைக்கும் சித்தி நாமயோகம். சித்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரமாகும் அவயோகி கேது. அதன் பின்பு வேதிபாதம் நாமயோகம். வேதிபாதம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சதயம், யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூரம், அவயோகி சுக்கிரன். வேதிபாதம் நாமயோகமும் பிரதோஷமும் ஒன்றாக வந்திருக்கிறது. உலக தேனீக்கள் தினமும் இன்று. இந்த பிரதோஷமும் வேதிபாதம் ஒன்றா வரவே வராது. ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு எல்லாத்துக்கும். தயவு செய்து சாயந்தரம் என்ன வேலை இருந்தாலும் சரி, சம சாப்பாடு செஞ்சு எடுத்துக்கிட்டு போய் சொக்கனை போய் பார்த்துருங்க. கோயிலில் கொண்டே வைத்து பிரசாதமாக வரக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் கொடுங்கள். ஏன்னா வேதிபாதமே உணவளிக்கக்கூடிய நாள், மறந்து விடாதீர்கள். வேதிபாதம் உணவளிக்கக்கூடிய நாள். உணவு சமைத்து எடுத்து கொண்டு போய் சுண்டல் முடிஞ்சால் சுண்டல் எடுத்துகிட்டு போங்க, சாப்பாடு முடிஞ்சால் சாப்பாடு எடுத்துகிட்டு போங்க, ஸ்வீட் முடிஞ்சால் ஸ்வீட் எடுத்துகிட்டு போங்க. கொண்டு போய் பிரதோஷ வழிபாட்டுக்கு வரக்கூடியவர்களுக்கு தானமாக கொடுங்கள். வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வேதிபாதம் நாமயத்தில் பிறந்தவர்கள் பெருமாளுக்கு ஆறு கிலோ பச்சரிசி, ஆறு கிலோ வெல்லம், துவரம் பருப்பு, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா, டைமண்ட் கல்கண்டு இதெல்லாம் அறுபது கிராம் வாங்கிட்டு போய் அர்ச்சகருக்கு அறுபது ஆறுநூறு ரூபாய் கையில் கொடுத்து நீங்கள் வந்து பெருமாளை வழிபட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த நாள் கிடைக்கவே கிடைக்காத நாள். பிரதோஷமும் வேதிபாதமும் வருடத்தில் ஒரு முறை தான் வரும். அந்த ஒரு முறை, அதை இம்முறை அதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்திக் கொள்வது மிக மிக சிறப்பாக இருக்கும். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி.
பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கிவிடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கிவிடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு மூன்று ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த மூன்று நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்மமுகூர்த்தம் நூறு சதவீதம் சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பக்ஷி காகம். காகம் படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது. அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள். புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்து விட வேண்டியது மிக மிக சிறப்பு. நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் இரண்டு ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேலை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீத காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்துன்னு பார்த்தோம். வாங்க, செவ்வாய்க்கிழமை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாம் வந்து தொடர்ந்து பயணித்து தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.